ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. படத்தில் எத்தனை சதுரங்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. வரிசையை பாருங்கள், 1 2 3 4ன்னு எழுதிக்கிறோம். அதே மாதிரி காலமு 1 2 3 4 1 2 3 4 போட்டுருக்கேன். இந்த 1 ஒன்றால் பெருங்க, 2 ரெண்டால் பெருங்க, 3 மூணால் பெருங்க, 4 நாலால் பெருங்க. 1 1 1, 2 2 4, 3 3 9, 4 4 16, 25 4 9 30. இப்போ இந்த படத்தில் 30 சதுரங்கள் இருக்குதுன்னு ஷார்ட் இருக்குது. இது நிறையும் நிரலும் சமமாகுது. இந்த பக்கம் 4, அந்த பக்கம். இந்த படத்தை பாருங்கள், வித்தியாசம். வரிசையை பாருங்கள், 1 2 3 4ன்னு எழுதினேன் வரிசையை. காலம் பாருங்கள், 1 2 3 4 5ன்னு எழுதினேன். 4 5ன்னு எழுதினா இதுலேருந்து ஒன்று ஒன்று கொஸ்டின் வரணும் 0 வர வரைக்கும். 4லேருந்து 1 போனால் 3, 5லேருந்து 4 போனால் 1 போனால் 4, 3லேருந்து 1 போனால் 2, 4லேருந்து 1 போனால் எவ்வளோங்க 3, 2லேருந்து 1 போனால் 1, 3லேருந்து 1 போனால் 2, 1ல் 1 போனால் 0, 2ல் 1 போனால் 1, 4 5 20, 3 எவ்வளோ 12, 2 3 6, 1 2 2, 0வில் எந்த நம்பர் பேருன்னா 0, 32, ஒரு 6 38, 40. ஆக இந்த படத்தில் எத்தனை சதுரங்களுக்கு இது? 40 சதுரங்களுக்கு இது. பிடிக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.